Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கும்பகோணத்திற்கு அருகே உள்ளது Suriyanar Kovil Adheenam. இந்த ஆதீனத்தின் இருபத்தி எட்டாவது ஆதீனமாக மகாலிங்க சுவாமிகள் இருந்து வருகிறார். அதே போல மடத்தின் நிர்வாகத்தை கவனிப்பதற்காக ஐந்து ஸ்ரீ காரியங்க சுவாமிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர்தான் ஸ்ரீ காரியம் சுவாமிநாத சுவாமிகள். இவர் ஏற்கனவே திருவாடுதுறை ஆதீனத்தில் தம்பிரான் சுவாமிகளாக இருந்து மணல் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளால் வெளியேற்றப்பட்டவர். அது மட்டுமின்றி இவர்தான் Suriyanar Kovil ஆதீனம் மகாலிங்க சுவாமிகளின் திருமண விவகாரத்தை வெளியில் கொண்டு வந்து விஸ்வரூபமாக்கினார். கடந்த ஆண்டு பொங்கல் விழா நிகழ்ச்சிக்கு வந்தவர்களில் ஒருவர் கர்நாடகாவைச் சேர்ந்த ஹேமாஸ்ரீ. இவரை Suriyanar Kovil ஆதீனம் மகாலிங்க சுவாமிகள் கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பதிவு திருமணம் செய்து கொண்டார். அதற்கான பதிவு சான்றிதழும் சமூக வலைதளங்களில் பரவியதை தொடர்ந்து, நான் திருமணம் செய்து கொண்டது உண்மைதான், ஏற்கனவே இருந்த ஆதீனங்கள் திருமணம் செய்துள்ளனர், இப்போதும் திருமணம் செய்து கொண்டு ஆதீனங்களாக உள்ளனர் என விளக்கம் கொடுத்தார். இதற்கிடையில் மகாலிங்க சுவாமிகளை கண்டித்து சூரியனார் கோவிலை சுற்றி போஸ்டர்களை ஒட்டி மேலும் பரபரப்பாக்கினர். திருமண விவகாரத்தை வெளியிட்டதோடு போஸ்டரை ஒட்டுவதற்கு காரணமாக இருந்ததாக ஸ்ரீ காரிகம் சுவாமிநாத சுவாமிகளை ஆதீனத்திலிருந்து நீக்குவதாக மகாலிங்க சுவாமி நோட்டீஸ் அனுப்பினார். இந்த நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி மாலை சூரியனார் கோவில் மடத்திற்கு வந்த ஒரு தரப்பினர் மகாலிங்க சுவாமியிடம் நீங்கள் மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என முழக்கமிட்டனர். அப்போது அவர்களிடம் பேசிய மகாலிங்க சுவாமிகள், நாளை அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் பேசிவிட்டு பிறகு முடிவெடுக்கலாம், ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள் என கூறினார். ஆனால் அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட கும்பல் ஆதீனத்தை வெளியேற்றிவிட்டு மடத்தை இழுத்து பூட்டினர். இதற்கிடையில் பாதுகாப்புக்கு வந்த போலீசாரும், நீங்கள் மடத்தில் இருப்பது இனி சரியாகப்படவில்லை, மக்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள், நீங்கள் இங்கிருந்து கிளம்புவதுதான் சரியான முடிவாக இருக்கும் என அறிவுறுத்தினர். அதற்கு அவர், அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லிவிட்டேன், அவர்கள் வரட்டும், முறைப்படி ஒப்படைத்துவிட்டு செல்கிறேன் என மகாலிங்க சுவாமிகள் கூறினார். அப்போது அங்கு வந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி அருணாவிடம் சூரியனார் கோவில் நிர்வாக பொறுப்புகளை இந்து சமய அறநிலையத்துறையிடம் ஒப்படைப்பதாக அவர் கூறினார். இதனை எழுத்து மூலமாகவும் வீடியோ பதிவாகவும் கொடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி அறநிலையத்துறை தரப்பில் ஏற்பாடு செய்த இடத்தில் தங்கியுள்ளார். இது குறித்து மகாலிங்க சுவாமி கூறுகையில், மடத்தின் நிர்வாக பொறுப்பு தற்பொழுது பட்டீஸ்வரம் கோவில் செயல் அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை நான் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பணியில் இருந்து என்னை நீக்கவில்லை, நிர்வாக பொறுப்பை மட்டும்தான் கொடுத்திருக்கிறோம். இதனை சட்ட ரீதியாக சந்திப்பேன் என கலங்கியபடியே கூறிவிட்டு சென்றார். இது குறித்து ஆதீனத்திற்கு நெருக்கமான வட்டாரத்தில் விசாரித்த போது, ஆதீனம் அவர்கள்தான், ஆனால் அந்த இடத்திற்கு வரும் அதிகாரம் அவர்களிடம் முழுமையாக இல்லை. அதை நிழலில் இருக்கும் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்தான் முடிவு செய்வார்கள். தர்மபுர ஆதீனத்திற்கும் திருவாடுதுறை ஆதீனத்திற்கும் இடையே நடக்கும் அரசியலை கடந்த இதழில் Nakkheeran இல் விரிவாக எழுதிவிட்டீர்கள். அதுதான் உண்மை. யார் பெரியவர் என்கிற போட்டா போட்டி நடக்கிறது. சூரியனார் கோவிலின் சூப்பரண்டாக இருப்பவர் குருமூர்த்தி. இந்த குருமூர்த்தி தான் உள்ளூர் பொதுமக்கள் என்கிற பெயரில் கூட்டி வந்து பிரச்சனை செய்தார். ஸ்ரீ காரியமாக இருந்த சுவாமிநாத சுவாமிகள் திருமண பிரச்சனையை வைத்து தன்னை ஆதீனமாக திருவாடுதுறை அறிவிப்பார் என நம்பி இறங்கி அடித்தார். ஆனால் சூரியனார் கோவில் ஆதீனமோ தர்மபுர ஆதீனத்தின் ஆலோசனைப்படி தனக்கு சாதகமான ஒருவரை இளைய ஆதீனமாக்கி தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நடவடிக்கை எடுத்து வந்தார். இந்த செய்தி திருவாடுதுறை ஆதீனத்திற்கு தெரிந்து அந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என நினைத்தார். அதனால் மடத்தை விட்டு மகாலிங்க சுவாமியை விரட்டிவிட்டு மடத்தை கைப்பற்ற திட்டமிட்டுள்ளனர். ஆனால் ஆனால் விவரமாக சுதாரித்த மகாலிங்க சுவாமிகள் அறநிலையத்துறையிடம் நிர்வாகத்தை தற்காலிகமாக ஒப்படைத்துவிட்டு அடுத்த யோசனைக்கு ஆயத்தமாகிவிட்டார். இதற்கிடையில் சூரியனார் கோவில் ஆதீனத்திற்கு பட்டம் சூட்டும் அதிகாரம் எங்களிடம்தான் இருக்கிறது என்கிறது திருவாடுதுறை ஆதீனம். இவர்களின் செயல்பாடுகள் அரசியல்வாதிகளை விட கேவலமாக மாறிவிட்டது என்கிறார்கள் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.